அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த இடத்துக்கு பேர் ஷபீகா என்று சொல்லப்படக்கூடிய இடம், சுபைகா என்றும் சொல்லுவார்கள். ஹரமுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இது எந்த இடம் அப்படின்னா, இஸ்லாமிய மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவமாக அல்லாஹுவால் தூதராக அறிவிக்கப்படுவதற்கு முன்பு இந்த மக்கத்து மண்ணில் ஜாஹிலியா என்று அறியாமை கால மக்கள் தங்களுடைய செயல்பாடுகளை வைத்திருந்தார்கள். அவர்கள் விபச்சாரம், கொலை, கொள்ளை, அடுத்தவருடைய பொருள்களை அபகரிப்பது, மது போன்ற எண்ணற்ற கொடுமைகள் இருந்தாலும் கூட ஜாஹிலியாவிலேயே ஆகப்பெரும் உச்சமான ஒரு மோசமான செயல்தான் இந்த இடம். பெண் கையில் பெண் குழந்தை பிறக்கப்பட்டது என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கப்பட்டது என்று சொன்னாலே மக்காவாசிகள் எத்தவாரா மினல் கௌம், இந்த ஊரை விட்டு மறைஞ்சி எங்கேயாவது ஓடி போய் என்ன செஞ்சிருவாங்க, ஒதுங்கி லல்ல வஜ்ஹு முஸ்வத்தா, அவருடைய முகமெல்லாம் கருத்துருங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. அப்போ முகம் கருத்து ஊரை விட்டே காலி பண்ணி போற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பார்வையாக பெண் குழந்தையை அவர்கள் பார்த்திருந்தார்கள். இஸ்லாம் மார்க்கம் நபிகள் நாயகம் வந்ததற்கு பின்பு அந்த கொடூரமான செயலை அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தினுடைய நிகழ்வோடு அது தடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பு சஹாபாக்களாக அன்றைக்கு வாழ்ந்தவர்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்பு ஒவ்வொரு தோழர்களும் பல எண்ணற்ற சஹாபாக்கள் கூட தங்களுடைய குடும்பத்துடைய பெண் குழந்தைகளை இதே குழியிலே, நீங்க பார்க்கக்கூடிய குழியை பாருங்க, இந்த அங்கே ஒன்று இருக்கு, இந்த அங்க ரெண்டு இருக்கு, மூணு, நாலு, இந்த கல்லுகள்லாம் சேர்த்துருக்கிறது ஏறத்தாழ ஒரு 12, 13 குழி உள்ளே இருக்கு. அப்ப எக்கச்சக்கமான குழிகளையும் ஒவ்வொரு குழியிலையும் ஒரு 10 15 பிள்ளைங்களை, 12 பெண் குழந்தைகளை வந்து உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு கொடூரத்தை தகப்பனே செய்வாங்க. எந்த அளவுக்கு என்றால் மக்காவில் பேசிக் கொள்வார்கள் பெற்றோர்கள் எல்லாம், நாளைய தினம் நம்ம எல்லாம் சேர்ந்து போவோம் பிள்ளைகளை கூப்பிட்டுன்னு சொல்லி பேசி ஒரே நேரத்தில் 10 15 தகப்பமார்கள் தங்கள் பெண் குழந்தைகளை சேர்த்து பிள்ளைக்கு நல்ல ஆடை உடுத்தி நல்ல அழகான முறையில் உணவு கொடுத்து தகப்பனே கொண்டு வந்து கண்ணு முன்னாடி பிள்ளைக்கு முன்னாடி குழியை தோண்டுவார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி செய்தியை ஹதீஸ் பதிவு செய்கிறார்கள் தஃப்சீரிலே. அப்படி ஒரு குழியை தோண்டுகிற போது மண் வந்து தகப்பனுடைய தாடியில விழுமா. அந்த புள்ள சொல்லுமா, வாப்பா அத்ருபு துராப், அந்த மண்ணை எடுத்து வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லுமா. அந்த நேரத்திலும் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் அந்த புள்ள சொல்றதையும் கேட்காம அப்ப கூட கவலை இறக்க கூட வராமல் ஒரு யோசனை வராமல் அந்த பிள்ளைகளை உயிரோடு புதைக்கக்கூடிய பெற்றோர்களாக தந்தைகளாக இந்த மக்காவை சார்ந்த ஜாஹிலியாவுடைய குஃபார்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஹதீஸ்களை பார்க்கிறோம். இஸ்லாம் வந்ததற்கு பின்பு அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான், வஇதல் மௌஊதத்து சுஇலத், உயிரோடு புதைக்கப்பட்ட பிள்ளை எதற்காக புதைக்கப்பட்டது என்று மறுமையில் விசாரணை இருக்கு. இந்த விசாரணையை வசனம் வந்த உடனே சஹாபாக்கள் மஸ்ஜித் நபவியில அழுகுறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல கேட்பாங்க, ஏன் இந்த வசனத்துக்கு அழுகுறீங்க உமர்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாம் வருவதற்கு முன்பு இதே இடத்தில் நானும் 2 பிள்ளைகள் என்ன பண்ணியிருக்கிறேன், உயிரோடு புதைச்சிருக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அழு அழுன்னு அழுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹ் பதில் சொல்வார்கள், யா உமர், அல் இஸ்லாமு யஹ்திமு மா கான கப்லஹு, இஸ்லாத்துக்கு நீங்க வந்ததுனால அதற்கு முன்னால் செஞ்ச எல்லா பாவமும் என்ன செய்யப்படுது, மன்னிக்கப்படுது. நீங்க கலிமாவை சொன்னதுனால நீங்க முன்னால் செஞ்ச இந்த கொடூரத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், அழாதீங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதாக நம்ம வரலாற்று செய்தியிலே பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய கொடூரமான நிகழ்வை நாம் இந்த இடத்துல, இது ஒரு துவா செய்கிற இடமோ இது ஒரு மிக முக்கியமான இடமோ கிடையாது. இது எந்த வரலாற்று ஆய்வாளர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு புதிதாக ஒருத்தர் வந்தா கூட இந்த இடத்துல வந்து பார்த்து அழுவாங்க. என்ன அழுவாங்க? என்னடா இவ்வளவு கொடூரமா இருந்த ஒரு மார்க்கமா இன்னைக்கு மனிதர்கள் புனிதர்களாக சஹாபாக்களை இந்த மார்க்கம் மாத்தி இருக்குது, அப்படி கொடூரர்களா வாழ்ந்தாங்களா அப்படிங்கிற செய்தி யார் உம்ராக்கு வந்தாலும் இதை பார்த்து அழுவாங்க. இதெல்லாம் விட முக்கியமான செய்தி, மஸ்ஜித் நபவியிலிருந்து மதீனாவிலிருந்து யாராவது சஹாபாக்கள் மக்காவுக்கு வந்தாலும் இந்த இடத்தை கடந்து போகும்போது அவர்கள் வாழ்நாளில் செய்த அந்த கொடூரமான குற்ற சிந்தனை அவருடைய சிந்தனைக்கு வந்து கண்ணீரோடு போவார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே இது ஒரு முக்கியமான இடம். இந்த காபத்துல்லா அருகிலேயே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வந்ததற்கு பின்பு எவர் ஒழுக்கத்தோடு ஒரு பெண் பிள்ளையை வளர்த்து ஆளாக்குறாரோ, இரண்டு பெண் குழந்தை யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு தோழர் எழுவார் சஹாபாக்கள்ல சபையில, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குதுன்னாங்க. உனக்கும் என்ன இருக்கு, சொர்க்கம் இருக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் அந்த பெற்றோருக்கு சுபச்செய்தி சொல்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப பெண் குழந்தை என்றாலே சுபச்செய்தி, பெண் குழந்தை சரியாக வளர்த்து ஆளாக்குனாலே சொர்க்கம், பெண் குழந்தை பெற்றோரை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய திரை அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னா, அப்ப பெண் வர்க்கத்தையே இஸ்லாம் என்ன செய்யுது, தூக்கி நிறுத்துகிறது. மகளிருக்கான கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் பிரச்சனைகள், பெண்களுக்கு எதிரான எக்கச்சக்கமான கொடூரங்கள் நம்ம தேசங்கள்ல நம்ம நாடுகள்ல கேள்விப்படுறோம், அன்றாட குற்றங்களை கேள்விப்படுறோம். இஸ்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பை வழங்கியது. இந்த மார்க்கம் இந்த மண்ணில் வந்ததற்கு பின்பு ஒரு தனியாக ஒரு பெண் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சாங்க. தன்னந்தனியாக ஒரு பெண்மணி ஹிஜாஸ் என்ற பகுதியிலிருந்து காபத்துல்லாவுக்கு இரவு நேரத்தில் வந்து உம்ரா ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு இரவு நேரத்தில் தனியாகவே என்ன செய்யலாம், அவள் கடந்து செல்லலாம். அப்படிப்பட்ட நாளை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இங்கே குற்றங்கள் கடுமையாக என்ன செய்யப்படுது, தண்டனைகள் அதிகமா இருக்கிறதுனால இங்கே எந்த பெண்களுக்கும் பாலியலோ குற்றங்களோ எதுவுமே நடக்காது. காரணம், இஸ்லாம் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு உரிமைகளை வழங்கி, பாதுகாப்பை வழங்கி, சொத்து உரிமை, கல்வி உரிமை, திருமணத்துக்கு கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை, மகர தொகை அந்த பெண்ணே தீர்மானிக்கிற அந்த உரிமை, எல்லா விதமான உரிமையும், பேச்சுரிமை, எழுத்துரிமை அத்தனை இஸ்லாம் வழங்கி எங்கேயோ இஸ்லாம் வந்து பெண்களை கொண்டு போயிருச்சு. மாஷா அல்லாஹ், உயிர் பாதுகாப்பை இஸ்லாம் வழங்குகிறது. எனவே இந்த இடம் என்பது ஒரு வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த இடத்தில் வந்து நாம் பார்க்கக்கூடிய படிப்பினை என்பது இஸ்லாம் நமக்கு நேர்வழியை தந்து அல்லாஹ் அந்த பெண் வர்க்கத்தை பாதுகாத்திருக்கிறான். நாம் அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லி ஹாதா, இந்த நேர்வழி தந்த உனக்கே எல்லா புகழும். இப்படி ஒரு நேர்வழியை தரவில்லை என்றால் நாங்கள் என்ன இருப்போம், வழிகேட்டுக்குரியவர் ஆயிருப்போம்னு அல்லாஹ்வை நம்ம புகழ்கிறோம். அல்லாஹ் இந்த நேர்வழியை தந்தவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இது ஒரு பாடமாக, படிப்பினையாக நமக்கு இன்ஷா அல்லாஹ் மக்களுக்கும் உலகத்துக்கும் கிடைக்கட்டுமாக. ஷபீகா, ஷபீகா என்பது இந்த இடத்துடைய பெயர். காபத்துல்லாவுடைய அருகிலேயே அந்த இடம் இருக்கு. இது எந்த மாற்றப்படாம 1500 ஆண்டுகளாக இது இப்படியே தான் இருக்குது, எந்த மாற்றம் இல்லாம. சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.